Hello friends, welcome back to Bhuvanas Dream. நான் புவனா. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Coimbatore இல் உங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப ஃபேமஸான Kovai kathiravan nighties and டெக்ஸில் தாங்க இருக்கோம். ஃபர்ஸ்ட் லொக்கேஷன் பார்த்தலாம். ஸோ நீங்கள் சென்னை சில்க்லேருந்து ஸ்ட்ரெயிட்டாக உக்கடம் போகிற ரூட்டில் நடந்து வந்தீங்கன்னா ஓல்டு பிக் பஜார் இருக்கும். அதுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்லேயே நம்ம Kovai kathiravan tex and nighties locate ஆயிருக்கு. ஸோ உங்களுக்கு வழி தெரியல அப்படின்னா உங்களுக்கு ஸ்க்ரீன் மேலே நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிவிட்டு கேட்டிங்கன்னா பர்ஃபெக்டாக ஒரு வழி சொல்லுவாங்க. அவங்க உங்களை கைட் பண்ணுவாங்க. நீங்கள் ஷாப்பை ரீச் பண்ணிடலாம். இங்கே என்ன ஸ்பெஷாலிட்டின்னு உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். நிறைய வீடியோஸ் நான் போட்டிருக்கேன். நீங்கள் ஆல்ரெடி நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இன்கேஸ் நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா நான் உங்களுக்காக சொல்கிறேன். இங்கே நைட்டிஸ் ரொம்ப ரொம்ப ஃபேமஸுங்க. அது ஏன்னு கேட்டிங்கன்னா இங்கே எப்போவுமே காம்போ ஆஃபர்ஸ் வச்சுட்டே இருப்பாங்க. ரொம்ப கம்மியான ப்ரைஸில் ரொம்ப குவாலிட்டியான நைட்டிஸ் நீங்கள் வாங்கிட்டு போக முடியும்.
வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
சொல்லுங்க. ஓ, நல்லா இருக்கிறோம்.
சோ இப்போ அடுத்தது திருப்பி கிறிஸ்துமஸ் பொங்கல் எல்லாம் வருது ஃபெஸ்டிவல் இல்லையா?
ஆமா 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 ஆமா
அதுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் வந்திருக்குன்னு சொன்னீங்க.
ஆமா, நிறைய கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு.
சோ காட்டுங்க.
ஃபர்ஸ்ட் நைட்டி மட்டும்தான் போட்டுட்டு இருந்தோம்.
சரிண்ணா.
இப்ப மறுபடியும் கஸ்டமர் கேட்கிற இதுக்காக நான் இப்ப எல்லாம் இன்னர்ஸ் வேறு, அதுவும் சூப்பர் சூப்பர் ஐட்டமா உங்களுக்கு எல்லாம் பிராண்டோட தரேன்.
ம் ம் ம்
ரேட்டு வந்து தாறுமாறா கொடுக்குறோம்.
தாறுமாறு தக்காளி சோறு பண்ண போறீங்க.
ஆமா ஆமா.
ஆக்சுவலா பாத்தீங்கன்னா நீங்க இப்ப காட்ட போறது நான் ஆல்ரெடி நான் கேட்டுட்டேன், மக்களுக்காக சொல்றேன். வெறும் 99 ரூபாய்க்கு ஏதோ வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டேனே.
ம், அதைத்தான் நான் இப்ப காட்ட போறேன். காட்டிட்டு உங்களுக்கு எல்லாமே இது பண்ணி தரேன்.
சோ அண்ணா சொல்லுங்க, என்ன பார்க்க போறோம்? ஃபர்ஸ்ட் என்ன பார்க்க போறோம்னு சொல்லுங்க.
ஃபர்ஸ்ட் கர்ச்சீஃப்ல இருந்து ஆரம்பிக்கலாம்.
கர்ச்சீஃப்ல அதே நான் கர்ச்சீஃப் திடீர்னு ஸ்பெஷலா சொல்றீங்க.
இந்த மாதிரி இல்ல, எல்லாத்தையும் காமிக்கணும் தான். சரி, இது குட்டி ஐட்டம்னால ஃபர்ஸ்ட் அதுல இருந்து ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு.
சரி சரிண்ணா.
சரிங்களா? இது வந்து கர்ச்சீப்பு 12 பீஸ் உங்களுக்கு சேர்த்து 99 ரூபா.
12 பீஸ் 99ங்களா?
ஆமா, ஒரு பீஸ் 8 ரூபா 50 பைசா வருது.
ஓ, நீங்க ஒரு பீஸ் ரேட்டே சொல்லிருக்கலாம். 8 ரூபா 50 பைசாவா?
ஆமா, காட்டன் தாமா.
காட்டனுங்களா? சூப்பர் சூப்பரா.
சூப்பரா இருக்கும், குவாலிட்டி நல்லா இருக்கும். அதுக்குன்னு மட்ட குவாலிட்டி தரல. இந்த மாதிரி 12 பீஸ் பேக்கிங்கா வரும்.
சரிண்ணா. ஓ, 12 பீஸ் பரவாயில்ல.
ஆமா, 99 ரூபா தான் ஒரு பீஸ்.
99 ரூபா.
விலை வந்து 8 ரூபா 50 பைசா.
8 ரூபா. 8 ரூபாய்க்கு கர்ச்சீஃப்.
ஆமா, 8 ரூபா 50 பைசா கட்சி.
ஓ, வெளியில போனா கூட 15 ருபீஸ் சொல்றாங்க. நான் ஒரு கர்ச்சீஃப் இல்ல.
ஆமா, கண்டிப்பா. நான் அதை விட குவாலிட்டியா தரணும், நல்லதா தரணும்னு சொல்லிட்டு தான் இது பண்ணணும்.
நெக்ஸ்ட்னா சூப்பரா இருக்குது.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எல்லாம் இந்த இப்போ லீவ் வருது, ஹாஃப் இயர்லி எக்ஸாம், குவார்டர்லி எக்ஸாம், இப்போ அடிக்கடி லீவ் வர்றதுனால எல்லாம் குழந்தைங்களுக்கு நைட்டி கேட்கறாங்க.
ஆமா. ஆமா,
குழந்தைங்களுக்கான நைட்டிஸ் இது வந்து ஒரு 10 வயசு வரைக்கும் வச்சிருக்கிறோம்.
சூப்பர்ண்ணா, சூப்பர், நல்லா இருக்கு.
சரிங்களா? 10 வயசு வரைக்குமே உங்களுக்கு 3 4 சைஸ் வரும்.
ம் ம்
4 சைஸுமே உங்களுக்கு ஒவ்வொரு பீஸு 99 ரூபா தான். நீங்க எந்த, ஆமா, பியூர் காட்டன் நைட்டி தான்.
காட்டன் நைட்டியாண்ணா? காட்டன். ஓகேண்ணா.
அதுக்குன்னு நாங்க மட்டமான துணி கொடுக்கறது இல்ல. நாங்க வந்து இந்த இதுல பிட்டு உழுகும், அந்த இதை எடுத்து நல்ல ஆமா ஸ்டிச் பண்றோம்.
சரிண்ணா, சரி. ஓகேண்ணா. குழந்தைங்களுக்கு ஸ்டிச் பண்ணிடுவீங்க. ஓகே ஓகே.
சரிங்களா?
இது எப்படி நான் சிங்கிள் பீஸா அவைலபிள் தானே?
இது எல்லாமே சிங்கிள் பீஸும் அவைலபிள் தாம்மா. எல்லாமே இது 99 ரூபா.
சூப்பரா இருக்கு. நான் நல்லா பெரியவங்க போடுற மாதிரி இருக்கு பாக்குறதுக்கு டிசைன்லாம் சூப்பரா இருக்கு.
பெரியவங்க போடுற அந்த குவாலிட்டிக்கு தான் நாங்க கொடுக்குறோம். எதுவுமே நான் மட்ட குவாலிட்டி கொடுக்க மாட்டேன், அது எனக்கு பிடிக்காது.
அதுதான் அதுதான்.
நான் எங்க வீட்டுல எப்படி யூஸ் பண்றாங்களோ அந்த மாதிரி தான் நான் மத்தவங்களுக்கு நினைச்சு கொடுக்குறேன்.
சரிண்ணா. ஓகே,
இது வந்து சைஸ் இப்போ ஒரு 3 வயசுல இருந்து ஒரு 8 வயசு வரைக்கும் இருக்கு.
Super super.
சரிங்களா?
எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குங்களா? பெரியவங்க போடுற மாதிரி டிசைன்ல இருக்குண்ணா ஓ
எல்லாமே சூப்பர் சூப்பரா இருக்கும். எல்லாமே டிசைன் நல்லா இருக்கும். குவாலிட்டி அதாவது லீவுக்கு அவங்களுக்கு நல்லா போட்டுக்கலாம். அதுவும் 100 ரூபாய்க்கு 99 ரூபாய்க்கு எங்கேயும் கிடைக்காது.
சூப்பர், ரொம்ப சூப்பர். ஆமா,
சரிங்களா? இது ஒரு ஐட்டம். அடுத்தது பாத்தீங்கன்னா, ஆமா துப்பட்டா.
ஓகே. துப்பட்டாஸ்.
இது வந்து ஆமா
இந்த துப்பட்டாஸ் ரொம்ப ரொம்ப ஒரு ட்ரெண்டிங்கா எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச பீஸ். ஏன்னு கேட்டீங்கன்னா ரொம்ப comfortable, soft cotton plus tie and dye type. என்னன்னா இது
ஆமா, இது வந்து நீங்க எல்லா இதுக்குமே யூஸ் பண்ணிக்கலாம்.
Multi colour
multi colour, அதாவது நீங்க இந்த இதுக்கு தான் போடணும்னு கிடையாது.
செம்மையா இருக்கு குவாலிட்டி.
சரிங்களா? அதுவும் நல்ல பெருசு நான் கொடுத்துருக்கேன்.
ஆனா உங்ககிட்ட நானே வாங்கி இதை யூஸ் பண்ணிருக்கேன், பயங்கர சூப்பரா இருக்கு.
ஆமா, இது வந்து நைட்டிக்கும் போட்டுக்கலாம், சுடிதாருக்கும் போட்டுக்கலாம், எப்படி வேணுமோ போட்டுக்கலாம்.
இந்த கலர் போட்டுக்கலாம். நிறைய கலர்.
இது வந்து எந்த இதுக்கு வேணாலும் மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம். அந்த மாதிரி நாங்க கொடுத்துருக்கோம்.
ஓ, நான் இந்த கலர் தான் நான் வாங்கி இப்போ யூஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
ஆமா,
நான் ரொம்ப சூப்பரா இருக்கு. 99 ரூபா தானா?
ஒரு துளி. ஆமா, 99 ரூபா. ஃபர்ஸ்ட் நீங்க 150 ரூபா நான் உங்களுக்கு கொடுக்கும் போது, ஆமா, இப்போ வெறும் 99 ரூபாய்க்கு கொடுக்கணுங்கிறதுக்காக எல்லாமே இது பண்றோம்.
ஓ ஆமா ஆமா, நான் 150 ரூபா அப்பா சொன்னீங்க, இப்ப பயங்கர கம்மி தான். செம்மையா இருக்கு.
சரிங்களா?
ஓ
எல்லாமே குவாலிட்டி பக்காவா இருக்கும். ஒரு துளி கூட சாயம் போகாது.
செம்மையா இருக்கு.
இதுல நிறைய கலர்ஸ் இருக்கு. நான் 99 ரூபா ஐட்டம் நிறைய காட்ட வேண்டியது இருக்கிறதுனால நான் இப்படி இப்படி போடுறேன்.
சரிண்ணா, ஓகே ஓகே ஓகேண்ணா.
சரிங்களா? அடுத்தது பாத்தீங்கன்னா குழந்தைங்க ஷர்ட்டு, பாய்ஸ் ஷர்ட்டு, இதுவும் கேக்குறாங்க.
ஷர்ட், பாய்ஸோட ஷர்ட்டா? கிட்ஸ் ஷர்ட்.
கிட்ஸ் ஷர்ட்டு.
ஓ
இது வந்து ஒரு வயசுல இருந்து ஒரு 5 வயசுக்குள்ள, 4 வயசுக்குள்ள.
சூப்பரா இருக்கு.
சரிங்களா?
Cotton shirt
Cotton shirt, pure cotton, துணி சூப்பரா இருக்கும்.
நல்லா இருக்கு, சாஃப்டா இருக்கு.
இது வந்து இதுவும் 99 ரூபா.
ஓகேண்ணா, அதே நிறைய வெரைட்டி.
சரிங்களா? இதுல வந்து 20 to 30 வரைக்கும் இருக்கு. அவங்க சைஸுக்கு ஏற்ற மாதிரி கொடுக்குறோம். 3 கலர் வரும்.
ஓகேண்ணா. ம்
சரிங்களா? இதுவும் நாங்க இது போட்டுக்கிறோம். அடுத்தது பாத்தீங்கன்னா பாவாடை இன்ஸ்கர்ட்டு.
ம் இன்ஸ்கர்ட். ம்
இது வந்து நல்ல ஹைட்டா இருக்கும். 8 பார்ட்டு இது.
8 பார்ட்டு.
ஆமா, 7 பார்ட்டு. இதுல வந்து 75 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ஓகேண்ணா.
இது வந்து 8 பார்ட்டு. இது வந்து 99 ரூபா.
சரி சரி. 99 ரூபா தானா?
ஆமா, இது வந்து ஓவர்லாக் எல்லாமே வந்துரும்.
ஓ ஓவர்லாக் பண்ணிருக்கீங்க.
ஆமா, இது வந்து கொஞ்சம் சிங்கேஜ் ஆகும், கண்டிப்பா சிங்கேஜ் ஆகும்.
ஓகே. காட்டனுங்கிறதுனால கொஞ்சம் ஷ்ரிங்கேஜ் இருக்கும்,
காட்டனுங்கிறது சிங்கேஜ் ஆகும். கலர் ஒரு துளி கூட ஃபேட் ஆகாது.
போகாது, கலர் போகாது.
நான் இது 99 ரூபாய்க்கு கொடுத்தாலும் நல்ல குவாலிட்டி தான் கொடுப்பேன்.
சரி ஓகேண்ணா,
சிங்கேஜ் ஆகும். இவங்க வந்து நைட்டிக்கு அதுக்கு இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
யூஸ் பண்ணிக்கலாம்.
நைட்டி சும்மா சாதாரண யூஸ்க்கு இதை யூஸ் பண்ணிட்டு நல்ல குவாலிட்டி பாவாடை வந்து சாரிக்கு யூஸ் பண்ணலாம்.
ஓகே ஓகே ஓகே. சாரிக்கு யூஸ் பண்ணலாம். ஓகே.
அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த லெகின் கேக்குறாங்க.
ஓ ஓகே
நான் 4 வேல வச்சிருந்தேன். இப்போ 99 ரூபாய்க்கு 2 வே போட்டிருக்கிறேன்.
ஓகே.
இதுவும் ஓரளவுக்கு குவாலிட்டி நல்லா இருக்கும், அதுக்குன்னு மோசம் வராது. இதுவும் ஃபுல் கேரண்டி ஐட்டம் தான். XL XXL ரெண்டு சைஸ் வரும்.
ரெண்டு சைசஸ்ல இருக்கு.
இதுல நிறைய colours இருக்கு.
91 ருபீஸ்ல XL XXL.
வந்தாங்கன்னா நிறைய காட்டுறேன்.
பார்க்கலாம்.
இப்போ நான் இன்னும் ஊர்பட்ட இது மட்டும் இல்லை, நம்ம நைட்டி நைட் சூட் எல்லாமே காட்ட வேண்டியது இருக்கு.
சரி ஓகேண்ணா.
அதனால நான் ஒவ்வொன்றா இது பண்ணிட்டு இருக்கிறேன்.
ஓகே, மட்டும் சாம்பிளுக்காக நம்ம இப்ப காமிச்சிட்டு இருக்கோம் கொஞ்சம்.
ஆமா, இப்ப எல்லாமே காமிக்கிறது எல்லாமே சாம்பிள் தான்.
ஆமா, ஏன்னா நம்ம நைட்டிஸ் எல்லாம் பார்க்கணும்.
சரிங்களா? ஆமா.
எபிசோட் 2ல, அதாவது பார்ட் 2ல நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் நம்ம 99 கலெக்ஷன் தான் இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சோ இது எல்லாமே ரொம்ப சூப்பரா லுங்கி.
ஆமா, இது வந்து ஸ்டிச்சுடு.
ஓ, நாம கொண்டு போய் தைக்க வேண்டாமா?
ஸ்டிச்சுடே உங்களுக்கு தைக்க வேண்டாம்.
அப்படின்னா
40 ரூபா இன்னைக்கு கேக்குறாங்க. 40 ரூபா ஒவ்வொரு ஏரியாவுக்கு ஏற்ற மாதிரி 50 ரூபா கேக்குறாங்க.
கண்டிப்பா 40 ரூபாய், நீங்க வேற 100 ரூபாய் கேட்பாங்க.
ஆமா
நைட்டி வரைக்கும் விலையே நீங்க 100 ரூபாய் சொல்ல போறீங்க, ஸ்டிச்சிங்க்கு 100 ரூபாய் கேட்பாங்க.
ஆமா, அதனாலதான் நம்ம ஸ்டிச் பண்ணியே கொடுக்குறோம். கஸ்டமரோட சாட்டிஸ்பேக்ஷனுக்கு நம்ம என்னென்ன பண்ண முடியுமோ அதெல்லாம் நான் பண்ணி தரேன்.
சரி, காட்டன் லுங்கிங்களா?
காட்டன் லுங்கி தாம்மா. ஒரு துளி கூட சாயம் போகாது, சுருங்காது.
சரி, சுருங்காதா?
சுருங்கும், லைட்டா சிங்கேஜ் ஆகும், ஆனா இது ஆகாது.
காட்டன் தானே. ஓகே
கேரண்டி ஐட்டம். இதுல நிறைய கலர்ஸ் இருக்கு.
ஓகேண்ணா.
சரிங்களா? நான் எல்லாமே இப்ப சாம்பிள் சாம்பிளா தான் காட்டிட்டு இருக்கிறேன்.
சரி சரி சரி.
வந்தாங்கன்னா இது பண்றேன். அடுத்தது பாத்தீங்கன்னா இது வந்து துண்டு.
துண்டு ஓகேண்ணா.
சரிங்களா? துண்டுனா இது வந்து நல்ல குவாலிட்டியான துண்டு. இது அவங்க வந்து தொட்டு ஃபீல் பண்ணாதான் தெரியும்.
நீங்க சைஸ் பார்க்கலாம் ஓபன் பண்ணீங்களா?
இது வந்து பெட்ஷீட் அளவுக்கு வந்துடும்.
அதான் நான் வெயிட் பண்றேன்.
கொஞ்சம் விட்டா பெட்ஷீட் வந்துடும்.
என்ன நல்லா ஃபுல் ஏன்னா நம்ம ஹைட் இருக்கும் போல இருக்கு, 6 அடி இருக்கு.
ஆமா, அகலம் நீளம் எல்லாமே இது வரும்.
சூப்பரா இருக்கு. நான் 99 ரூபாய்க்கு சான்ஸே இல்ல, செம்மையா இருக்கு. நல்லா அகலம்.
இது வந்து பெரிய கடையில போனீங்கன்னா 219 ரூபா, 239 ரூபா அப்படி போட்டிருப்பாங்க.
ஓ சூப்பர்.
நான் வந்து வெறும் 99 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
99 ரூபாய்க்கு இவ்வளவு பெரிய இது நீங்க கண்டிப்பா எங்கேயுமே வாங்க முடியாது இந்த பிரைஸ்.
இதுல கலர்ஸ் நிறைய இருக்கு. நான் சும்மா சாம்பிளுக்கு தான் காட்டி இருக்கிறேன். சரிங்களா?
ஓகே ஓகே.
எல்லாமே ஃபேன்சி கலர் இதுதான் வரும்.
ம்.
டார்க் வேணா டார்க் தரேன்.
ஓ டார்க் வச்சிருக்கீங்களா?
சரிங்களா? டார்க்லயும் வச்சிருக்கிறேன்.
ஓகேண்ணா.
சரி, அடுத்தது பாத்தீங்கன்னா இது வந்து தலகாணி உரை.
தலகாணி வரும்.
ஆமா, இது வந்து தலகாணி உரைனாலும் நல்ல குவாலிட்டியான தலகாணி உரை.
ஓகேண்ணா. ஓகே.
நம்ம வந்து இந்த ஸ்டிச் பண்ணி இந்த கிராஸ் கோடு அந்த கோடு இந்த கோடுலாம் பண்றது இல்லை.
சரி. ம்
இது வந்து ஃபுல் இந்த மெத்த விரிப்பு இருக்குல்ல, அதுல தைக்கிற இது.
ம். ஆமாண்ணா. ஓகே.
சரிங்களா? இது பெரிய இது.
ம்.
இது வந்து ஜோடியே 99 ரூபா.
ஓ, ஒண்ணு வந்து 50 ருபீஸ் வருதா?
ஆமா, அந்த மாதிரி வருது. ரெண்டு 99 ரூபா தான்.
ஓகேண்ணா.
குவாலிட்டி பக்காவா இருக்கும்.
சரி, ஓகேண்ணா.
சரிங்களா? அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா நிறைய ஐட்டம் இருக்கு. இதுல நிறைய கலர்ஸ் இருக்கு. இது மட்டும் தான் நினைச்சுக்க வேண்டாம், வந்தாங்கன்னா நிறைய காமிக்கிறோம்.
ஓ சூப்பரா இருக்கு.
அடுத்தது பாத்தீங்கன்னா பெட்ஷீட்.
பெட்ஷீட் கூட 99 ரூபாய்க்கு கொடுக்க போறீங்களா?
ஆமா ஆமா,
99 ரூபாய்க்குலாம் பெட்ஷீட் இருக்குதா? நிஜமா ஆச்சரியமா இருக்குண்ணா.
இது பெட்ஷீட்னாலும் 99 ரூபானாலும் நல்ல நீளம் அகலம் எல்லாமே வரும்.
செம்மையா இருக்குண்ணா, நிஜமா சான்ஸே இல்ல.
சரிங்களா? ஒருத்தர் போத்தி தூங்குற அளவுக்கு நல்ல பெருசு.
இது காட்டன் தானுங்களா?
ஆமா, காட்டன் தாமா.
பயங்கர பெருசு. என்னுடைய இதுல கவரே ஆக மாட்டேங்குது உங்க பெட்ஷீட்.
ஆமா,
என்னோட கவர் கேமரால கவர் ஆகல என்னோட வீடியோ.
இதுல நிறைய கலர்ஸ் இருக்கு.
சூப்பரா இருக்கு.
அந்த இது இருக்கு. சரிங்களா?
இதுல கலர்ஸ் நிறைய இருக்கு இல்லையா? சாம்பிளுக்காக நம்ம காமிச்சிட்டு இருக்கோம்.
நிறைய கலர்ஸ் இருக்கு. அடுத்தது பாத்தீங்கன்னா இது ஒரிஜினல் இது மார்பிள்.
துப்பட்டா மார்பிள்.
நான் சிஃபான் கொடுக்கறது இல்ல.
நான் வந்தோடனே தொட்டு பார்த்துட்டேனா, இங்க துப்பட்டா எடுத்து வச்சாங்க, அவ்வளவு சூப்பரா இருக்கு.
ஆமா, அது நீளம் பாருங்க.
இது பாருங்க, நல்ல ஒரு மார்பிள் ஷிஃபான் துப்பட்டா சூப்பரா இருக்கு.
ஆமா, நல்ல பெருசு.
நல்ல லென்த் அண்ட் பிரெத் காமிச்சிருங்கண்ணா.
சரிங்களா?
ஏன்னா கம்மி விலைங்கிறதுனால எல்லாம் லைக் பண்ணுவாங்க.
அப்படியெல்லாம் இல்லை, இது வந்து நல்ல பெருசு தான்.
ஸோ பாருங்க, பிரெத் இதான், பிரெத் இதான் லென்த். சூப்பர் லென்த்ல இருக்கு, சூப்பர் பிரெத்ல இருக்கு. ஜஸ்ட் 99.
ஆமா, 99 தான். இது காட்டிட்டு இருக்கிறது எல்லாமே 99 தான்.
எல்லா கலர்ஸும். ஸோ இது எல்லாமே பாருங்க, 99 தான்.
ஒரு நிமிஷம்.
நல்ல பிரைட் கலர்ஸ் கூட இருக்கு, அழகான கலர்ஸ்.
இது எல்லாமே கலர்ஸ் நிறைய இருக்கு.
ஸோ கலர்ஸ் பாத்தீங்கன்னா அழகான கலர்ஸ் நிறைய இருக்கு. இதுல எல்லாமே அழகழகான கலர்ஸ், ரேர் கலர்ஸ் எல்லாம் கூட வச்சிருக்கீங்க.
எல்லா கலர்ஸும் இருக்கும். ஒரு 10-30 கலர்ஸ் வரும்.
ஸோ பாருங்க, அப்படியே பார்த்தா நிறைய கலர்ஸ் இருக்கு. இங்க பாருங்க, ரேர் கலர்ஸ் எல்லாமே இருக்கு. சூப்பர் சூப்பர் கலர்ஸ் நிறைய இருக்கு. சோ இது எல்லாமே நல்ல கலர்ஸ், அழகான கலர்ஸ். சோ எது வேணாலும் வச்சுக்கலாம். இது தவிர இன்னும் இருக்கு. ஜஸ்ட் சாம்பிள் காமிச்சிருக்கோம்.
இன்னும் இருக்கு, இப்ப காட்டுறேன் காட்டுறேன், அடுத்தடுத்து காட்டிட்டு இருக்கேன்.
சரிண்ணா. அண்ணா, என்ன பார்க்க போறோம் சொல்லுங்க.
அடுத்ததுதான் எப்பவும் போல நம்ம நைட்டிக்கு வந்தாச்சு.
நைட்டி
ஃபர்ஸ்ட் இன்ட்ரடியூஸ்க்காக இது எல்லாம் கொடுத்துட்டேன். இப்போ நம்ம நைட்டியில ஆமா ஆமா ஆமா, அதுலயும் நிறைய குவாலிட்டி காமிக்க வேண்டியது இருக்கு.
காம்போ, உங்களோட ஸ்பெஷாலிட்டியே காம்போ ஆஃபர் தான் இல்லனா? காம்போ.
நான் அதனால எல்லாமே கொஞ்சம் பீஸ் கம்மி கம்மியா காமிக்கிறேன். ஏன்னா இது ஃபர்ஸ்ட் போட்டதோட இப்போ நிறைய காம்போ ஆஃபர் வந்திருக்கு, நிறைய டிசைன்ஸ் காமிக்க வேண்டியது இருக்கு.
சரிண்ணா.
அதனால நான் கம்மியா காமிக்கிறேன்னு யாரும் நினைக்க வேண்டாம். நான் கொஞ்சம் கொஞ்சமா காமிச்சிட்டு அப்படியே இது போறேன்.
நீங்க சாம்பிள் பீஸ் மட்டும் காட்டுங்க, நம்ம ஃப்ரெண்ட்ஸ்க்கு தெரியும் நிறைய இருக்கு.
ஆமா ஆமா, கண்டிப்பா.
இங்க பாருங்க, செம்ம ஆரம்பமே கலக்கலா இருக்கு. நல்ல அழகான ஒரு எல்லோல பியூட்டிஃபுல்லா பைப்பிங் ஒர்க் வச்ச மாதிரி.
மஞ்சள் எல்லோ யாருக்குமே அடிக்காது.
ஆமா, இது வந்து எவ்வளவுன்னு சொன்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கண்டிப்பா ஆச்சரியப்படுவாங்க.
இது வந்து
ஏன்னா எனக்கே ஆச்சரியமா இருந்தது நீங்க சொன்னோன்னே. இது நீங்க கண்டிப்பா நீங்க கெஸ் பண்ணுங்க.
இது வந்து
ஒரு 2 மினிட்ஸ் டைம் தரேன். ஆனா இது நம்ம இப்ப ரேட் சொல்ல வேணாம். நீங்க ஃபர்ஸ்ட் நீங்க வந்து 3 பீஸ் காட்டுங்க, அவங்க கெஸ் பண்ணட்டும்.
4 பீஸ், 3 பீஸ் இல்ல 4 பீஸ்.
சாரி, 4 பீஸ், 4 பீஸ், 4 பீஸ் உங்க கெஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நம்ம ரேட் சொல்லுவோம். ஏன்னா அவங்க பாக்கணும்ல, இப்ப பீஸ் எப்படி இருக்குன்னு பாக்கணும்ல.
இதுல வந்து இந்த பைப்பிங் இருக்கு, ஜிப் வச்சது இருக்கு, ஜிப் இல்லாம இருக்கு, காலர் இருக்கு, elastic இருக்கு.
ஆமா, இது Titanic type.
ஆமா சரிங்களா.
Super super.
இதுல வந்து XL double XL ரெண்டு ஐட்டம் இருக்கும்.
XL double XL.
XL double XL எது எடுத்தாலும் 4 பீஸ்.
Okay okay, எது வேணாலும் எடுத்துக்கலாம்.
சரிங்களா. ஆமா, இதுல வந்து நிறைய கலர்ஸ் நிறைய டிசைன்ஸ் இருக்கு.
கலந்து 4 பீஸ். ஸோ சூப்பரா இருக்கு.
இது பாருங்க, மல்டி கலர் மாதிரி இது.
நான் இது ஒண்ணு ஓபன் பண்ணிடலாம். இது நல்லா இருக்கு.
இது ஒண்ணு.
பைப்பிங் வச்ச மாதிரி எல்லாமே பைப்பிங் தான்.
எல்லாமே சூப்பர் சூப்பரா இருக்கும். நான் வந்து நிறைய காம்போ ஆஃபர் காமிக்கிறதுனால கொஞ்சம், ஏன்னா வீடியோ அவங்க பார்த்தாங்கன்னா ஓகே, நம்ம வந்து வீடியோ காட்ட மாட்டேன்னு சொல்ல, அவங்க பார்க்கறதுக்கு சங்கடப்பட்டு நிறைய லென்த்தா போனேன்னா பார்க்க மாட்டாங்க.
ஆமா ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா. இல்ல இல்ல, உங்க கடைக்கு வந்து டைரக்டா வந்து விசிட் பண்ணும்போது நீங்க நிறைய நிறைய காட்டுங்க, சூப்பரா காட்டுங்க.
காட்டுவோம்.
இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு. இதெல்லாம் நீங்க எவ்வளவு ஃபர்ஸ்ட் கெஸ் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்க பாருங்க, சான்ஸே இல்லைங்க, செம்மையா இருக்கு பாருங்க. இந்த நெக்கு பாருங்க, நெக் பேட்டர்ன் பாருங்க முக்கியமா. இதெல்லாம் உங்களுக்கு எவ்வளவு அப்படின்னா சொல்லிருங்க, நம்ம ரிவீல் பண்ணிருவோம். கெஸ் பண்ணிருப்பாங்க இந்நேரத்துல, சொல்லிருங்க.
4 பீஸ் சேர்ந்து 700 ரூபா மட்டுமே.
4 பீஸ் 700 அப்படின்னா நம்புவீங்களா? இந்த நெக்கெல்லாம் பாருங்க, சான்ஸே இல்ல.
இது வந்து அவங்க வந்து தொட்டு ஃபீல் பண்ணி இது பண்ணாதான் அவங்களுக்கு தெரியும். ஏன்னா அந்த அளவுக்கு குவாலிட்டி பக்காவா கொடுக்குறோம்.
ஆமா,
நாலு பீஸ் 700 ரூபாய்.
காட்டன் சொல்லிருங்க. நான் காட்டன்
பியூர் காட்டனு 240 GSM. 240 GSM. அடுத்தடுத்து வர்றது வேற வேற ஜிஎஸ்எம் வரும். அதையும் 240 ஜிஎஸ்எம் கொடுக்குறங்கிறதுக்காக மட்ட துணி கொடுக்கல, ஃபுல் கேரண்டி ஐட்டத்தோட தான் கொடுக்குறேன். சரிங்களா? இது எல்லாமே உங்களுக்கு என்ன மாடல் வேணுமோ இருக்கு. நாலு அஞ்சு அஞ்சு மாடல் வரும். சரிங்களா? நாலு பீஸ் 700 ரூபா எது எடுத்தாலும். சரிங்களா? எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் கலந்து கூட எடுத்துக்கலாம்.
சூப்பரா இருக்கு. இது வந்து சான்ஸே இல்ல. நாலு பீஸ் 700 ரூபாய்க்கு இந்த மாதிரி ஒரு டைப்ல நமக்கு கண்டிப்பா வெளியில போனா கிடைக்காது. கண்டிப்பா யூஸ் பண்ணிக்கோங்க. ஆனா ஆன்லைன் இருக்கான்னு சொல்லிருங்க.
கண்டிப்பா ஆன்லைன் இருக்கு. இது வீடியோ கால் கண்டிப்பா பண்ணுங்க. அதாவது கால் பண்ணுங்க. நாங்க ஃப்ரீயா இருந்தோம்னா வீடியோ கால் காட்டி உங்களுக்கு எது வேணுமோ இது பண்ணுவோம். கண்டிப்பா போட்டோ, ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல் ரெண்டுமே இருக்கு. கண்டிப்பா நீங்க போட்டோ எடுத்து மட்டும் அனுப்பு, ஸ்கிரீன்ஷாட் எடுத்து இது பண்றவங்களுக்கு இது கொடுக்குறோம். ரெண்டாவது கால் பண்ணி அவங்க வீடியோ கால் பண்ணாங்கன்னா நம்ம அந்தந்த டைப் உள்ளது நம்ம அப்பப்போ எடுத்து காட்டி அவங்களுக்கு அன்னைக்கே கொரியர் போட்டு விட்டுருவோம். முடிஞ்ச வரைக்கும் வீடியோ கால் வாங்க. ரெண்டாவது கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. எல்லாரும் லாஸ்ட்ல பார்த்துட்டு கேஷ் ஆன் டெலிவரியாம்பாங்க. கேஷ் ஆன் டெலிவரி இல்ல, நம்ம வந்து ஷாப் தான் வச்சிருக்கிறோம். நாங்க எதுக்கு வீடியோ கால் பண்ண சொல்றோம்னா அவங்க எங்களை பார்த்துக்கலாம், இது உண்மைதானான்னு எல்லாம் தெரிஞ்சுக்கலாம். ஆமா, அதுக்காக தான் நம்மளோட இதுவும் தெரியும். வீடியோ கால் பண்ணும்போது நம்ம அந்த அளவு, அவங்களுக்கு மெஷர்மெண்ட் என்ன ஏதுன்னு கேட்டுட்டு எல்லாமே கரெக்டா காட்டுவோம். சரிங்க.
அடுத்து என்ன காம்போ பார்க்க போறோம் சொல்லுங்க.
அடுத்தது பாத்தீங்கன்னா இப்ப நாலு பீஸ் 700 ரூபா காட்டினேன். அதுக்கு அடுத்தது இது வந்து மூணு பீஸ் 700 ரூபாய்.
செம்மையா இருக்கு. செம்ம காட்டன் போல இருக்கேனா?
சரிங்களா? சூப்பரா இருக்கும். 280 ஜிஎஸ்எம் இது. அதாவது நான் இது வந்து ரெண்டு பீஸ் 600 ரூபாய்க்கு கொடுக்கறது தான். நான் அதை வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா இப்போ வெறும் இந்த டீச்சர்ஸ் மாதிரி வெறும் இந்த சிம்பிள் கழுத்து கேக்குறாங்க. இதுக்கு வந்து சைடு பேக்கெட் ஓவர்லாக் கொடுக்கல. இந்த சென்டர் பேக்கெட் மட்டும் தான் கொடுத்துருக்குறோம். ரேட் கம்மி பண்ணுங்கிறதுக்காக நான் அப்படி போட்டு இது மூணு பீஸ் ஆமா, இது வந்து சிம்பிளா கொடுத்து மூணு பீஸ் 700 ரூபாய்க்கு கொடுக்குறேன்.
கொஞ்சம் மாத்தி இருக்கு. சூப்பரா இருக்கு.
சரிங்களா? இதுல கலர்ஸ் பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமா இருக்கு. இதுல ஒண்ணு எதை பார்த்து எதை விடுறதுன்னு தெரியாது, அந்த அளவுக்கு ஃபுல்.
நானே பார்த்தேன், எதை பார்த்து எதை விடுறதுன்னு தெரியல.
ஆமா.
உண்மையாவே அழகான கலர்.
அந்த அளவுக்கு காட்டன்ஸ். இது ஒரு துளி கூட சாயமோ எதுவுமே போகாது.
போகாது.
இது கேரண்டி ஐட்டம் தான். இது வந்து ராஜ்வாடி பிரிண்ட்னு சொல்லுவோம்.
ஓ, ராஜ்வாடி பிரிண்ட்.
ஆமா, இது வந்து எக்ஸலுக்கும் டபுள் எக்ஸலுக்கும் நடு சைஸ். யார் வேணாலும் போட்டுக்கலாம். இது ஒரே சைஸ் தான்.
இதுவும் அதே சேம்.
அதே சேம் தான். சரிங்களா? ராஜ்வாடி பிரிண்ட், டிசைன்ஸ், கலர்ஸ் எல்லாமே நிறைய இருக்கு இதுல.
ஓ, டிசைன்.
சரிங்களா? இதுல ஆமா, எல்லாமே அதுதான்.
ராஜ்வாடி.
காமிக்க காமிக்க நிறைய வந்துட்டே இருக்கும். நான் ஒவ்வொன்றா காமிச்சு தரக்கே லேட் ஆகும். ஏன்னா அந்த அளவுக்கு பீஸ் இருக்கு.
கண்டிப்பா.
நான் அதுக்காக தான் கொஞ்சம் கம்மி கம்மியா காமிக்கிறது. வேற தப்பா நினைச்சுக்காதீங்க. நேர்ல வந்தா நிறைய காமிப்பேன்.
ஓகேண்ணா, ஓகே.
சரிங்களா?
நம்ம ஃப்ரெண்ட்ஸ் இதெல்லாம் புரிஞ்சுக்குவாங்க. எல்லாருக்குமே தெரியும். எல்லாமே ஒரே மாதிரி இது பண்ண முடியாதுல்ல, காட்ட முடியாதுல்ல. கடையில இருக்கிறதெல்லாம் காட்டினா
அது இந்த ஆமா.
இல்லையா?
கண்டிப்பா.
நெக்ஸ்ட்னா?
அடுத்தது பாத்தீங்கன்னா அதுலயே
எம்ப்ராய்டரி எல்லாத்தோட ஃபேவரட்.
கண்டிப்பா. நான் இது வந்து ஃபர்ஸ்ட் ரெண்டு பீஸ் 600 ரூபா அந்த மாதிரி தான் கொடுத்துட்டு இருந்தேன்.
காட்டனே கொஞ்சம் டிஃபரெண்டா இருக்கு, நான் சாஃப்டா இருக்கே.
சாஃப்டா இருக்கும். சைடு பேக்கெட்டு ஓவர்லாக்கோட வந்துரும் இது.
ஓ, சரி.
சரிங்களா?
ஓ, பேக்கேஜ்.
பேக்கெட்டு சைடு ஓவர்லாக்கும் வந்துரும்.
ஓகே.
விலை கம்மியில கொடுக்கணுங்கிறதுக்காக நான் இது தயார் பண்ணது. சரிங்களா?
சூப்பர்.
இதை கம்மி பட்ஜெட்ல எதிர்பார்த்து வரவங்களுக்கு இந்த எம்ப்ராய்டிங்கோட கொடுக்குறேன்.
சுடிதார் நெக் இல்லன்னா?
ஆமா.
சூப்பர்.
இது வந்து மூணு பீஸே 700 ரூபா தான். அதே காம்போ ஆஃபர் தான் கொடுக்குறேன்.
சைஸஸ் எவ்வளவு வரைக்கும் இருக்கு?
XL, double XL.
XL, double XL.
ஆமா, ரெண்டு சைஸ் வரும். கலர் பாத்தீங்கன்னா எல்லாமே சூப்பர் சூப்பரா இருக்கும்.
செமையா இருக்கு கலர்.
சரிங்களா? இது நெக் பேட்டர்னுக்கு சரி அவங்களுக்கும் ஒரு இது கொடுக்கணும், கம்மி பட்ஜெட்ல கொடுக்கணுங்கிற ஒரே காரணத்துக்காக இது கொடுக்குறோம்.
அடுத்தது பாருங்க கலர். செமையா இருக்கு. இது சான்ஸ் இல்ல.
இது வந்து மூணு பீஸ் 700 ரூபாய் தான்.
சுடிதார் பிரிண்ட்லயே வச்சிருக்கீங்க.
நீங்க வந்து எந்த டிசைன் வேணாலும் கலந்து எடுத்துக்கலாம். அதாவது இந்த டிசைன் தான் எடுக்கணும்னு சொல்ல வரல.
ஓகே.
இப்ப நான் 700 காம்போ ஆஃபர்ல நீங்க எது வேணாலும் கலந்து எடுத்துக்கலாம்.
700 காம்போல நீங்க கலந்து எடுத்துக்கலாமா? சரிண்ணா.
இல்ல மத்ததும் கலந்து எடுத்துக்கலாம். ஆனா அது வந்து ரேட் வேரியேஷன் வரும்.
ஓ, இதெல்லாம் வந்து
இதுல வந்து நீங்க எப்படி வேணுமோ மூணு பீஸ் எடுத்தா 700 ரூபாய் தான்.
சரி, இதெல்லாம் வந்து கலர்ஸ் இதுல.
ஆமா, நான் மத்த காம்போ ஆஃபரும் கலந்து தரேன். ஆனா அதுக்கு வந்து ரேட் வேரியேஷன் வரும். இந்த காம்போ ஆஃபர்ல எது எடுத்தாலும் ஒரே ரேட்டு தான்.
சரிண்ணா.
மூணு பீஸ் 700 ரூபாய்.
ஓகேண்ணா.
சரிங்களா? இன்னும் கலர்ஸ் நிறைய இருக்கு. இப்போ இதுக்காக தான் சும்மா காமிக்கிறேன். அடுத்தது பாத்தீங்கன்னா ஆமா, இது வந்து பத்திக் காட்டன் சொல்லுவோம்.
அடுத்தது இது ரொம்ப சூப்பரா இருக்கு. என்ன புதுசா இருக்கு?
சரிங்களா?
செம்ம டை அண்ட் டை டைப் இல்லையா?
நம்மள்ட்ட ஃபேமஸ். ஆமா, இதுவும் சைடு பேக்கெட்டு ஓவர்லாக் வந்துரும்.
இது ஆக்சுவலா நல்ல காட்டன், நல்ல சூப்பர் காட்டன்.
ஆமா, பேக்கெட் இருக்கு, பேக்கெட் இருக்கு.
இதுல பாக்கெட் இருக்குது இல்லைங்களா? பாக்கெட் இருக்கு, ஓவர்லாக்.
ஆமா, ஓவர்லாக் காமிச்சிருங்க.
நான் ஓவர்லாக் காமிச்சிருங்கண்ணா. ஸோ ஓவர்லாக்லாம் பண்ணி பயங்கர பக்கா இதுல இருக்கு, ஸ்டிச்சிங்ல இருக்கு. நெக் பேட்டர்ன் ரொம்ப பியூட்டிஃபுல்லான நெக் பேட்டர்ன், பைப்பிங், கலர் அதுக்கு மேல சான்ஸே இல்லை. இதுல எல்லா கலர்ஸும் ஆமா ரொம்ப அழகா இருக்கு.
இது வந்து வான ப்ளூ கலர், சீக்கிரத்துக்குள்ள கிடைக்காது.
எல்லா கலர்ஸுமே இதுல சூப்பருங்க. நான் காட்டுறேன் பாருங்க.
ஆமா, இது வந்து கோல்டன் எல்லோ.
கோல்டன் கலர் அடுத்து சூப்பரா இருக்கு. நல்லா மஸ்டர்ட் ஆர் கோல்டன் அப்படின்னு சொல்லலாம்.
ஆமா,
சூப்பரா இருக்குங்க. இதெல்லாம் சான்ஸே இல்லை.
சரிங்களா?
நெக் பேட்டர்னும் ரொம்ப சூப்பர். இதுல சைசஸ் டபுள் எக்ஸ்எல் வரைக்கும்.
இது எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் ரெண்டு சைஸ் வரும்.
சூப்பர்.
சரிங்களா? இதுல டைட்டானிக்கு, ஜிப் இல்லாம ஜிப்பு அந்த மாதிரியும் வரும்.
ஓ, இதெல்லாம் வந்து இது வந்து டைட்டானிக் டைப்ல இருக்குது.
ஆமா ஆமா ஆமா.
கலர் இதுவும் பாருங்க, செம கலர், பர்பிள், ரெட், நிறைய கலர்ஸ் இருக்குங்க. ஜஸ்ட் சாம்பிளுக்காக சில பீசஸ் மட்டும் நான் காமிச்சிட்டு இருக்கேன். நீங்க டைரக்டா ஷாப்பை விசிட் பண்ணுங்க. இதை விட சூப்பரான கலர்ஸ்ல நிறைய கலெக்ஷன்ஸ் பார்க்க முடியும்.
அடுத்தது பாத்தீங்கன்னா நீங்க சுடிதார்ல ஆலியா கட்டு பார்த்துருக்கலாம்.
ஆமாண்ணா.
நம்ம நைட்டிலேயே ஆலியா கட்டு கொண்டு வந்திருக்கிறோம்.
ஓ, நைட்டில ஆலியா கட் வந்தாச்சா?
ஆமா,
பாருடா, இங்க பாருங்க, செமையா இருக்குங்க.
சரிங்க.
நைட்டில ஆலியா கட்டுங்க. ஃபர்ஸ்ட் டைமா இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்கீங்களா நீங்க தான்?
ஆமா ஆமா.
செமையா இருக்கு. அதுல பாக்கெட்
இது வந்து உங்களுக்கு பேக்கெட், சைடு ஓவர்லாக்கு பேக்கெட்டு எல்லாமே வந்துடும்.
பாக்கெட் எல்லாமே சூப்பரா இருக்கு.
சரிங்களா? இதுலயும் நிறைய கலர்ஸ் இருக்கு.
ஓ,
நான் ஒவ்வொன்றா இது பண்ணேன். இது ஒரு பாந்தினி டைப்.
நான் இது ஒண்ணு பிரிச்சு காட்டிடலாம். இது ரொம்ப நல்லா இருக்கு.
காமிச்சது.
கலர் பாருங்க, சுடிதார் மாதிரியே இருக்கு பார்க்க. கலர் காம்பினேஷன், அந்த பேட்டர்ன் எல்லாமே அப்படியே ஒரு சுடிதார் போட்ட லுக்கே இருக்குங்க. செம்ம சூப்பரா இருக்கு.
ஆமா, இத போட்டுட்டு வெளியவே போய்க்கலாம். யாரும் வந்து நைட்டின்னு யூஸ் பண்ண வேண்டாம்.
கண்டிப்பா ஃப்ராக் மாதிரி இருக்கு பாக்க.
நான் இப்ப வந்து எல்லாமே டபுள் யூஸ்க்காக தான் கொடுத்துட்டு இருக்கிறோம்.
இன்னைக்குதான் நான் காலையில ஒருத்தவங்க frock model, மீன் 3/4 ஸ்லீவ் வச்சு உங்ககிட்ட நைட்டி இருக்கான்னு எனக்கு ஒரு கமெண்ட் இன்னைக்கு காலையில வந்துச்சு. இருக்கானா?
3/4 இருக்கு இருக்கு, அதையும் காட்டுறேன் நான்.
நான் இருக்குன்னு தான் சொல்லியிருக்கேன், இருக்கும் நம்பிக்கையில இருக்குன்னு சொல்லியிருக்கேன். நல்ல வேலை இருக்கு.
இதுவும் 3 பீஸ் 700 ரூபாய் தான்.
ஓகேண்ணா.
இது வந்து சுங்கடி காட்டன் சொல்லுவோம்.
ஓகே,
இதுல வந்து ரெட்டு, மெரூனு அதே இதுதான் வரும்.
அதே காம்பினேஷன் அதே ஷேட்ல வரும்.
சரிங்களா?
ஓகே.
அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா அது மட்டும் இல்ல, நம்மள்ட்ட பனியன் கிளாத்தும் இருக்கு.
ம் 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 ம்
பனியன் கிளாத்துனாலும் இது வந்து கஃப்தான்.
ம் Kaftan model.
ஆமா, கஃப்தானும் இருக்கு, சாதாவும் இருக்கு.
Okay ம்
நான் வந்து இப்போ ஒரு இதுக்காக காமிக்கிறேன்.
ஓகே.
இப்படி சுருக்கலாம்.
பாடிக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணலாம்.
பாடிக்கு தகுந்த மாதிரி L to XXL வரைக்கும் இருக்கு.
ஓ
அதாவது ஒரே சைஸ் தான், எல்லுல இருந்து XXL வரைக்கும் போட்டுக்கலாம்.
ஆ
அந்த அளவுக்கு பெருசா இருக்கும். இது துணி பாத்தீங்கன்னா சரி சூப்பர் மெட்டீரியல்.
ஓ செம்மையா இருக்கு. நல்ல ஸ்பான்ஸும் இருக்கு.
சரிங்க.
நான் சரி பார்த்து சொல்லுங்க, சூப்பரா இருக்கு.
இதுல நெக் பேட்டர்ன் நிறைய வரும்.
ஆ
நான் எல்லாத்தையும் இது பண்ண முடியாதுன்னு சொல்லி தான் ஒவ்வொன்றும் இது காமிக்கிறேன்.
சரி சரிங்க.
சரிங்களா?
ஆ
இதுல கலர்ஸ் பாத்தீங்கன்னா சூப்பர் சூப்பரா வரும். இதெல்லாம் அந்த பேபி பிங்க்.
அழகா இருக்கு. நல்ல லைட் கலர்ஸ் எல்லாம் பாஸ்டல் ஷேட்ஸ்.
ஆமா.
இது ரொம்ப நல்லா இருக்கு. இது சூப்பரா இருக்கு. அந்த நெக்குக்கும் அந்த அந்த கலருக்கும் ரொம்ப கான்ட்ராஸ்டா செம்ம அழகா இருக்கு. சூப்பரா இருக்கு. சூப்பரா இருக்கு. நிறைய கலர் காம்பினேஷன், சூப்பர் சூப்பரான கலர் காம்பினேஷன்ஸ்ல இருக்கு.
இன்னும் நிறைய இருக்குமா, அது வந்து நான் காட்டுறதுக்கு இன்னும் அடுத்தடுத்த காம்போ ஆஃபருக்கு போக வேண்டியது இருக்கு.
சரி சரிங்க சரிங்க.
அதுக்காக நான் ஒவ்வொன்றா இது பண்ணிட்டு இருக்கிறேன். சரிங்க.
ஸோ நெக்ஸ்ட் தான்.
அடுத்தது பாத்தீங்கன்னா இது வந்து L to XXL வரைக்கும் இருக்கு.
ம்
இது வந்து எல் சைஸ் காமிச்சிட்டு இருக்கிறேன்.
ஓ
XL, XXL மூணுமே நீங்க கலந்து எடுத்துக்கலாம்.
ஓகே.
இது வந்து உங்களுக்கு 3 பீஸ் 800 ரூபா.
ம்
இது வந்து 280 GSM.
ஓ
ஃபர்ஸ்ட் வந்து 3 பீஸ் 900 கொடுத்துட்டு இருந்தது.
ஓகே.
இப்போ துணி கொஞ்சம் இதா கிடைச்சனால இப்போ 3 பீஸ் 800 கொடுக்குறேன்.
ஓ சூப்பரா.
சரிங்களா?
ம்
குவாலிட்டி பக்காவா இருக்கும். இது வந்து சைடு பாக்கெட் ஓவர்லாக், நான் சொல்ற மாதிரி தான்.
ஓகே.
எப்பவுமே சைடு பாக்கெட் ஓவர்லாக் வந்துடும்.
மேக்ஸிமம் எல்லாத்துக்குமே நீங்க ஓவர்லாக் பண்ணிருக்கீங்க.
ஆமா வந்துடும். ஒரு சில இது வந்து கொஞ்சம் புதுசா தைக்கிறதுனால வராம இருக்கும்.
ஓகே ஓகே.
சரிங்களா?
இதுவும் நல்லா கலர், ரொம்ப இங்கிலீஷ் கலர், ஒரு ஆஷ் கலர், பிளாக்,
இது சூப்பரா இருக்கும். எல்லாமே இதுல கலர் பாத்தீங்கன்னா ஒண்ணு எது எடுக்கிறது எது விடுறதுன்னு தெரியாது.
எல்லாமே இப்படிதானே இருக்கு.
ஏன்னா அந்த அளவுக்கு இன்னும் நிறைய கலர்ஸ் இருக்கு. நான் சாம்பிளுக்கு தான்.
சைசஸ்னா இது சைசஸ்னா?
இது எல்லு, XL, XXL 3 size வரும்.
okay okay. ஸோ அதுல இதெல்லாம் வந்து பீசஸ் இல்லையா?
ஆமா, இது எல்லாமே பீஸ்.
ஸோ இன்னும் ரெண்டு பீஸ் கூட இருக்கு இந்த மாதிரி. ஸோ இதெல்லாமே பீசஸ்ங்க. கலர் எல்லா கலர்ஸ்லயும் நீங்க கலர் இருக்கலாம்.
நான் இது வந்து சும்மா சாம்பிளுக்கு தான் காட்டியிருக்கிறேன்.
ம் நீங்க டைரக்டா ஷாப் வந்து விசிட் பண்ணுங்க.
அடுத்தது உங்களுக்கு ஃபுல்லா இது காமிக்கிறேன்.
இதை விட சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்க முடியும்.
வர முடியாதவங்க எங்களுக்கு கால் பண்ணுங்க. கால் பண்ணிட்டு வீடியோ கால் மட்டும் வாங்க.
வீடியோ கால். ம்
வீடியோ கால் வந்தாதான் நான் உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன்ஸ் நான் எப்படி உங்கள்கிட்ட காட்டுறேனோ அதே மாதிரி அவங்களுக்கு காட்ட முடியும்.
ஓகே சரிங்க.
காட்டி அந்த டைமுக்கும் எது எடுக்கிறாங்களோ அதை நாங்கள் போட்டோ எடுத்து அனுப்பிவிடுவோம்.
ஓகே
போட்டோ எடுத்து அனுப்பிவிட்டு உடனே அன்னைக்கே டிஸ்பேச் பண்ணிடுவோம்.
ஓகே.
ஒன்லி ஜிபே ஃபோன்பே அந்த மாதிரி தான்.
ஓகே.
சரிங்களா?
ஓகே.
கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது.
கிடையாது.
ரெண்டாவது அவங்களுக்கு பார்சல் நம்ம வந்து அவங்களுக்கு போய் சேர்ற வரைக்கும் நம்மளோட சேஃப்டி இது.
சேஃப்டி உங்களோடது, அவங்களோட சேஃப்டி உங்களோடது.
ஆமா. ஆமா.
சரி. சோ அடுத்த காம்போ என்னன்னா, எல்லாமே காம்போ ஆஃபரா குடுக்குறீங்க.
கண்டிப்பா. அதாவது எடுக்கிறவங்களும் சந்தோஷப்படணும். நாங்களும் ஒரு 3 பீஸ் வித்தா 10% தான் நான் வைக்கிறேன்.
ஓகே.
இப்போ ஒரு பீஸுக்கு நான் லாபத்தை வைக்கிறதுக்கு நான் 3 பீஸா வித்தா எனக்கும் ஒரு சின்ன இது போகும், அவங்களுக்கும் நல்ல இதா இருக்கும்.
ஓகே.
அதுக்காக தான் காம்போ ஆஃபரா கொடுக்குறோம்.
இது கால் சூப்பர்.
இது வந்து நான் அப்புறம் சொல்லாம விட்டேன்.
ஓகே, இது காலர் நெக்னா இது சைனீஸ் காலர்.
இது வந்து காலர் நெக்கு, பைப்பிங்கு, அப்புறம் ஜிப்பு எல்லாமே இருக்கு.
ஓ
இது வந்து சைடு பாக்கெட்டு ஓவர்லாக் கூட வந்துடும்.
ஓ
இது நான் ஃபர்ஸ்ட் 3 பீஸ் 700 தான் கொடுத்துட்டு இருந்தேன்.
சரி.
இப்போ கொஞ்சம் துணி வேற இது கிடைச்சதுனால இப்போ இதை வந்து 3 பீஸ் 600 ரூபாய்க்கும் கொடுக்குறோம்.
ஓ, 3 பீஸ் அப்ப ஒரு பீஸ் 200 ரூபாய் தானா?
அதாவது ஆமா, 200 ரூபா தான்.
சூப்பர்.
சரிங்களா? 3 பீஸ் 700 ரூபாய்க்கு இருக்கு, குழப்பிக்க வேண்டாம். இது வந்து 3 பீஸ் 600 ரூபாய்.
6 ரூபாய்க்கு இருக்கு.
சரிங்களா?
சரி.
இதுலயும் எல்லு, எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் 3 Size வரும்.
Okay, L XL double.
ஆமா, இது வந்து 250 GSM.
Okay okay.
சரிங்களா? நான் அப்புறம் காட்டினதெல்லாம் வேற GSM. இது 250 GSM. துணி குவாலிட்டி பக்காவா இருக்கும்.
சூப்பரா இருக்கு.
இதுலயே நிறைய பேட்டர்ன்ஸ் இருக்கு. நான் அது வந்து காமிக்கிறதுக்கு எனக்கு டைம் இது இல்லை.
வீடியோ ரொம்ப லென்த்தா போகுது, நாங்க பார்த்தும் ரொம்ப நிறைய நேரம் பார்க்கக்கூடாது.
ஆமா, அதுக்காக தான் இது பண்றோம். சரிங்களா? இது சைடு பாக்கெட்டு ஓவர்லாக் எல்லாமே இருக்கு.
எல்லோவும் ரொம்ப அழகா இருக்கு.
ஆமா,
கலர் கான்ட்ராஸ்ட் இந்த இது சூப்பரா இருக்கு. வேற என்ன கலர்னா இருக்கு இதுல?
டபுள் கான்டாக்ட். இதுல நிறைய கலர்ஸ் இருக்கு. இங்க பாருங்க, இது எல்லாமே பிரிக்காம காமிக்கிறேன்.
பாருங்க, சூப்பரா இருக்கு எல்லா கலர்ஸுமே.
எல்லாம் பிரிச்சு காமிச்சேன்னா லென்த்தா போயிடும்.
இது வந்து பைப்பிங் மாடல். இது வரைக்கும் நம்ம நெக் வந்து இந்த மாதிரி பார்த்தா இது பைப்பிங் மாடல்ல பார்த்தோம்.
ஆமா, பைப்பிங் மாடல்,
ஸோ இது பாருங்க, கான்ட்ராஸ்ட் கலர் சூப்பரா இருக்கு. ஸோ இது பாருங்க.
ஜிப்பு ஜிப் இல்லாம எல்லாமே இருக்கு. அதெல்லாம் ஜிப்போட பார்த்துருப்பீங்க. இது ஜிப் இல்லாம.
ஜிப் இல்லாம அந்த அப்படியே டைட்டானிக் மாடல் மாதிரி இல்லையா?
ஆமா, அதையும் நான் காமிச்சிடுறேன்.
சூப்பரா இருக்கு. இது ரொம்ப நல்லா இருக்கு.
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைன்ஸ் வரும்.
எல்லாமே இந்த XXL வரைக்கும் இருக்கு சைஸஸ்.
ஆமா,
ஸோ இது எல்லாமே பாருங்க, கலர் செம்ம கலர், சான்ஸே இல்லை. இதெல்லாம் நீங்க வந்து வேற ஷாப்ல போய் பார்க்க முடியுமான்னு தெரியாது. இவ்வளோ கலெக்ஷன்ஸ்.
எல்லு, எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் 3 சைஸுமே ஒரே ரேட்டு தான்.
ஓ ஓகே ஓகே.
சரிங்களா?
இதெல்லாம் சிங்கிள் பீஸ் அப்படி கூட மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்ணி கூட வாங்கிக்கலாம் இல்லைன்னா?
எப்படி வேணுமா வாங்கிக்கலாம். அதைத்தான் நான் சொல்றேன்ல, எந்த இது வேணாலும் எந்த இது காம்போ ஆஃபர்ல வேணாலும் கலந்து எடுத்துக்கலாம். ஆனா ரேட் வேரியேஷன் வரும்.
ஓகேண்ணா, தெரியும்.
இப்போ
4 பீஸ்ல எடுக்கும் போது 3 பீஸ் மிக்ஸ் பண்ணி எடுக்கும் போது வரும்.
எடுத்தாங்கன்னா 175 வரும், 175 வரும். 3 பீஸ் 200 600 ரூபா எடுத்தாங்கன்னா 200 ரூபா வரும். அந்த மாதிரி ரிங் மிங்கிளாகி எடுத்துக்கலாம்.
சரி சரி, ஓகே
சரிங்களா? எப்படி வேணுமோ நான் தரேன்.
ஓகே.
இது வந்து ட்ரிபிள் எக்ஸ்எல். நான் எல்லு, எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் எல்லாமே காமிச்சிருப்பேன்.
இது ட்ரிபிள் எக்ஸ்எல்லா?
ட்ரிபிள் எக்ஸ்எல்லும் உங்களுக்கு 3 பீஸு 700 ரூபா தான்.
சூப்பர், இவ்வளவு பெருசு, செமையா இருக்கு.
அதே வந்து இது வந்து 28 இன்ச்சு அகலம்.
சரிங்களா? 60 இன்ச்சு நீளம் வரும். நான் எதுக்கு இந்த அகலம் சொல்றேன்னா, ஒரு சிலர் கேக்குறாங்க, அதுக்காக சொல்றேன். 28, சுற்றளவு 56, நீளம் வந்து 60 இன்ச் வரும்.
ஓ ஓ ஓகே.
இதுலயும் சைடு பாக்கெட் ஓவர்லாக் வரும். 250 GSM.
250 தானா?
இல்ல இல்ல, 250 GSM.
என்ன எவ்வளவு இது? எவ்வளவு பிரைஸ் எவ்வளோ?
பிரைஸ் வந்து மூணு பீஸ் சேர்ந்து 700 ரூபா தான்.
மூணு பீஸ் 700 ரூபாய்.
250க்கும் கம்மி தான்.
நான் ஒரு பீஸ் நான் வந்து சரி சரி, ஓகே.
சரிங்களா? இது மூணு பீஸ் 700. இதுலயும் உங்களுக்கு டைட்டானிக் வரும், காலர் வரும்.
எப்படி மூணு பீஸ் 700 இவ்ளோ பெரிய சைஸ் கொடுக்குறீங்க?
இது வந்து நம்ம தயாரிப்பு ரேட்டு, தயாரிக்கிறனால மட்டும்தான் ஓனா
நீங்க ஓனா வந்து தயாரிக்கிறதுனால, சொந்தமா தயாரிக்கிறதுனால உங்களால இவ்வளவு தர முடியுது இல்லையா?
இந்த இது கொடுக்குறோம். ரெண்டாவது, நான் வந்து மூணு பீஸ் 700 ரூபாய்க்கு கொடுத்தேன்னா எனக்கு வந்து 10% கிடைக்கும்.
நான் நிஜமாவே சீரியஸா எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா 3XL யாருமே பாத்தீங்கன்னா மூணு பீஸ் 700 ரூபாய்க்குலாம் தரவே மாட்டாங்க, எந்த ஷாப்லயும் கிடையாது.
கண்டிப்பா 300 ரூபாய்க்கு மேலதான் சொல்லுவாங்க. ஆனா நானும் 300 ரூபா தான்.
ஓ,
ஆனா நான் கொடுக்கறது மூணு பீஸ் 700.
செம்ம.
நான் வீடியோக்கு ஒண்ணு, அவங்க வந்ததுக்கு அப்புறம் ஒண்ணு நம்ம கொடுக்கறது இல்ல.
கொடுக்கறது இல்ல.
அது எனக்கு என்னோட கஸ்டமர்களுக்கு தெரியும்.
எல்லாமே அதே மூணு பேர் இதெல்லாம்
ஆமா, புது கஸ்டமருக்கு இது பாத்துக்கலாம். துணி வந்து ஃபுல் கேரண்டி ஐட்டம்.
செம்மையா இருக்கு.
சாயம் எதுவுமே போகாது, Guarantee item.
போகாது. Okay,
நிறைய கலர்ஸ் இருக்கு. நான் வந்து ஒவ்வொன்றா வீடியோக்காக கம்மி கம்மியா காட்டுறேன்.
சரிங்க, ஓகே.
சரிங்களா?
ஒரே மாதிரி கலர்ஸ் கூட நிறைய வச்சிருக்கீங்கல்ல, ஒரே மாதிரி வேணாலும் எடுத்துக்கலாம்.
நிறைய அப்படி வேணுமா எடுத்துக்கலாம், இப்படி வேணுமா.
ஓ, சூப்பர்ங்க.
என்னங்க நைட்டி கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்தீங்களா?
5000, அதாவது இதோட கிளாஸோட.
செம்மையாக இருக்குல்லங்க. நிஜமாவே ரொம்ப சூப்பராக இருக்கும். இங்கே நானே நிறைய வாங்கி யூஸ் பண்ணிவிட்டு என்னோட ஹானஸ்ட் ரிவ்யூ தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஸோ கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். லோக்கலில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக டேரெக்டாக விசிட் பண்ணுங்கள். இன்கேஸ் நீங்கள் வேறு ஊரில் இருந்தீங்கன்னா உங்களுக்கான ஆன்லைன் பர்ச்சேஸ் நம்பர் வீடியோ மேலே ஸ்க்ரால் ஆகிட்டு இருக்க அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி பேசுனீங்கன்னா அண்ணாவே உங்களை கைட் பண்ணுவார். நீங்கள் சூப்பராக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். செம்ம கம்மியாக இருக்குங்க. இந்த ப்ரைஸுக்கு நீங்கள் வெளியில் எங்கே போனாலும் வாங்க முடியாது. ஸோ 100% சூப்பர் குவாலிட்டியில் இருக்கும். அதுக்கு நானே உங்களுக்கு கேரண்டி சொல்லுவேன். கண்டிப்பாக வாங்குங்க. இவங்களோட கலெக்ஷன்ஸ்லாம் இன்னும் யூடியூப் ஷார்ட்ஸ் அண்ட் இன்ஸ்டாகிராம் ரீல்ஸில் போகிறதா இருக்கேன். ரொம்ப கம்மியான ப்ரைஸில் நிறைய காமிச்சிட்டு இன்னும் நிறைய நிறைய வீடியோஸ் இருக்குது. கண்டிப்பாக செக் அவுட் பண்ணுங்க. இவங்க அட்ரஸ், ஃபோன் நம்பர் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் இருக்குது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா எனக்கு லைக்ஸ் கொடுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். See you next video. Bye.